அனைவருக்கும் வணக்கம். இரண்டு முக்கியமான வழக்குகள் இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்திலும். ஒன்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய ஜாமீனை ரத்து செய்யக்கூடிய வழக்கு. இன்னொன்று அமைச்சர் இல்லையே, மன்னிக்கணும், செந்தில் பாலாஜி இப்போ அமைச்சர் இல்லை, அமைச்சர் அமைச்சர் என்று சொல்லியே பழகிவிட்டது. அமைச்சர் செந்தில் பாலாஜி இல்லை, வெறும் செந்தில் பாலாஜி, திமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி. அந்த செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனுவை ரத்து செய்யக்கூடிய வழக்கு ஒன்று. இன்னொன்று திமுக அமைச்சர், ஏன் அமைச்சர் அழுத்தி சொல்கிறேன்னா அவர் இன்னும் எவ்வளோ நாள் அமைச்சராக இருப்பாருன்னு தெரியலை, அதனால் இருக்கிறது வரைக்கும் அழுத்தமாகவே சொல்லுவோம். திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர் மீதான சொத்து குவிப்பு வழக்கு. இந்த ரெண்டு வழக்குகளும் இன்றைய தினம் விசாரணைக்கு வந்தது உச்சநீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்திலும். செந்தில் பாலாஜியின் வழக்கு உச்சநீதிமன்றத்தில், ஐ பெரியசாமியினுடைய வழக்கு உயர்நீதிமன்றத்தில். இந்த வழக்குகளில் என்னென்ன வாதங்கள் வைக்கப்பட்டது, இந்த வழக்குகளினுடைய பின்னணி என்ன, நீதிமன்றம் என்ன மாதிரியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது என்பது பற்றி விரிவாக பேசலாம். நேற்றைய தினம்தான் செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார், பொன்முடியும் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார். ரெண்டு பேரும் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படுவதற்கான காரணம் நீதிமன்றங்கள் தான். செந்தில் பாலாஜிக்கு நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்திருந்தது, உங்களுடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டுமா, இல்லை அமைச்சரவையிலிருந்து நீங்களே விலகிக் கொள்கிறீர்களா, என்ன முடிவெடுக்கப் போகிறீர்கள் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி உத்தரவு பிறப்பித்திருந்தது. இன்றைய தினம் அந்த வழக்கினுடைய மறு விசாரணை நடைபெறுவதாக இருந்தது. இந்த விசாரணைக்கு முன்பே நீங்கள் உங்களுடைய பதிலை சொல்ல வேண்டும் என்பதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவாக இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல் தான் நேற்றைய தினம் செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார். இன்றைய தினம் அந்த வழக்கினுடைய விசாரணை வந்தது. அப்போது அமலாக்கத்துறை என்ன சொன்னாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி இப்போது மட்டுமல்ல, இனி எந்த காலத்திலும் அவர் அமைச்சராக தொடரக்கூடாது. அமைச்சராக மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜி அரசு சார்ந்த எந்த பதவிகளிலும் அவர் இருக்கக்கூடாது என்கிற ஒரு கோரிக்கையை வாதமாக அமலாக்கத்துறை வைத்தார்கள். செந்தில் பாலாஜி தரப்பு என்ன வாதத்தை வச்சாங்க அப்படின்னா, அமைச்சரவையிலிருந்து ஏற்கனவே செந்தில் பாலாஜி நீக்கப்பட்டு விட்டார் என்கிற வாதத்தை முன்வைத்து அவர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டதற்கான அந்த ஆவணங்களை எல்லாம் சமர்ப்பிக்கிறார்கள். இருதரப்பு வாதங்களையும் கேட்டு நீதிமன்றம் செந்தில் பாலாஜி அமைச்சராக தற்போது இல்லை என்கிற காரணத்தால் கூடுதல் நிபந்தனைகள் விதிக்க தேவையில்லை என்று சொல்லி அந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறது. அமலாக்கத்துறை கூடுதல் நிபந்தனைகளை எல்லாம் விதிக்க வேண்டும் என்று ஒரு வாதத்தை முன்வைத்தார்கள். நீதிமன்றம் வழக்கை முடித்து வைத்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார் என்கிற ஒரே காரணம்தான். ஒருவேளை செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படாமல் இருந்திருந்தார் என்றால் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் ரத்து செய்யப்பட்டிருக்கும். செந்தில் பாலாஜி சிறைக்கு மறுபடியும் சென்றிருப்பார். அப்ப செந்தில் பாலாஜி நீ சிறைக்கு செல்லவே மாட்டாரா என்று உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் கேட்கறது எனக்கு தெளிவாக கேட்குது.
இந்த வழக்கு முடியலை. செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனுவை ரத்து செய்யக்கூடிய வழக்கு தான் முடிவுக்கு வந்திருக்கிறது. செந்தில் பாலாஜி மீதான அந்த ஊழல் வழக்கு, அவர் மீதான சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் தொடரப்பட்ட அந்த வழக்கு, இதெல்லாமே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வழக்குகளில் எப்போது வேண்டுமானாலும் செந்தில் பாலாஜி மறுபடியும் சிறைக்கு செல்லலாம். அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. அது அமலாக்கத்துறையினுடைய கைகளில் தான் இருக்கிறது. அமலாக்கத்துறை என்ன மாதிரியான வாதங்களை முன்வைக்கிறார்கள், இந்த வழக்கை அடுத்த கட்டமாக இந்த வழக்கை எப்படி எடுத்துச் செல்ல போகிறார்கள் என்பதில் தான் அந்த கேள்விக்கான பதில் எல்லாம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜி ஏற்கனவே டாஸ்மாக் வழக்கு, அந்த டாஸ்மாக் வழக்கை மறுபடியும் அமலாக்கத்துறை தொடர ஆரம்பித்து விட்டார்கள். விசாரணைகள் எல்லாம் மேற்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். செந்தில் பாலாஜி எப்போது வேண்டுமானாலும் டாஸ்மாக் வழக்கிலும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்படலாம். மறுபடியும் செந்தில் பாலாஜி சார்ந்த பகுதிகளில் டாஸ்மாக் வழக்கு சார்ந்து அமலாக்கத்துறை சோதனையை நடத்தலாம். அதன் அடிப்படையில் ஏற்கனவே செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டது போன்று மறுபடியும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பார்ப்போம் என்ன மாதிரியான நகர்வுகள் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது என்பதை. இது ஒருபுறம் இருக்க, திமுகவினுடைய இன்னொரு மூத்த அமைச்சர் திண்டுக்கலை பெரியசாமி அவரும் இன்றைய தினம் சிக்கியிருக்கிறார். கடந்த சில நாட்களாகவே நம்ம தொடர்ந்து சில செய்திகளை பேசி வந்தோம். திமுகவினுடைய மூத்த அமைச்சர்கள் ஏற்கனவே அவர்கள் விடுவிக்கப்பட்டிருந்த வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கு, அந்த வழக்குகளில் அவர்களை விடுவித்தது செல்லுபடி ஆகாது என்று சொல்லி அந்த தீர்ப்பை ரத்து செய்து மறுபடியும் அந்த வழக்குகளை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவெல்லாம் பிறப்பித்திருந்த செய்திகளை பற்றி பேசியிருந்தோம். அமைச்சர் பொன்முடியின் சொத்து குவிப்பு வழக்கு, அமைச்சர் துரைமுருகனுடைய 2 சொத்து குவிப்பு வழக்கு, அமைச்சர் மா சுப்பிரமணியன், அமைச்சர் தங்கம் தென்னரசு, அமைச்சர் KKSSR என்று சொல்லி திமுகவினுடைய அமைச்சர்கள் யாரெல்லாம் சொத்து குவிப்பு வழக்குகளிலிருந்து விடுவிக்கப்பட்டிருந்தார்களோ அந்த வழக்குகள் எல்லாம் மறுபடியும் எடுக்கப்படுகிறது. மறுபடியும் அந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தே வருகிறது. அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அந்த வரிசையில் கூடுதலாக திமுகவினுடைய ஒரு அமைச்சர் இணைந்திருக்கிறார். அவர்தான் திண்டுக்கலை பெரியசாமி. என்ன வழக்கு என்றால் இந்த சொத்து குவிப்பு வழக்கு தான். 2006 முதல் 2010 ஆண்டு வரைக்கும் அமைச்சரவையில் இருந்திருக்கிறார். அந்த காலகட்டத்தில் அளவுக்கு அதிகமாக 2,01,35,000 ரூபாய் சொத்துக்களை சேமித்தார், குவித்தார் என்கிற வழக்கு அவர் மீது இருந்தது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கினுடைய விசாரணை முடிவில் மாவட்ட நீதிமன்றத்தால் திண்டுக்கலை பெரியசாமி விடுவிக்கப்பட்டார். அவருடைய குடும்பம், அவரும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் விடுவிக்கப்பட்டார்கள். அதை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு செய்தது. அந்த மேல்முறையீடு மனுவினுடைய விசாரணை தான் இன்றைய தினம் உயர்நீதிமன்றத்தில் வந்தது. நீதிமன்றம் இருதரப்பு வாதங்களையும் கேட்டு திண்டுக்கலை பெரியசாமி விடுதலை செய்யப்பட்ட அந்த தீர்ப்பு ரத்து செய்யப்படுகிறது. அந்த வழக்கை விரைந்து முடிக்க வேண்டும், அதாவது 6 மாத காலத்தில் இந்த வழக்கை முடிக்க வேண்டும். ஏற்கனவே காலம் அதிக அளவிலே கடந்துவிட்ட காரணத்தால் இந்த வழக்கினுடைய விசாரணை ரொம்ப தாமதமாக நடந்து வரக்கூடிய காரணத்தால் தினமும் விசாரிக்க வேண்டும். தினமும் இந்த வழக்கை விசாரித்து 6 மாதத்தில் இந்த வழக்கினுடைய விசாரணை முடிக்க வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இப்ப யார் இந்த வழக்கை விசாரிக்க போகிறார் என்றால் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்க போகிறது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தின் போது போடப்பட்ட வழக்கு.
இப்போது திமுக ஆட்சி காலம். அப்போ திமுக ஆட்சி காலத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன மாதிரி அவங்க வந்து செயல்பட போகிறாங்க, என்ன மாதிரியான வாதங்களை லஞ்ச ஒழிப்புத்துறை வைக்க போகிறது, என்ன மாதிரியான விசாரணைகளை அவர்கள் நடத்துகிறார்கள் என்பது ஒரு கேள்வியாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் ஆளுங்கட்சியுடைய அமைச்சர், ஆளுங்கட்சியுடைய அமைச்சருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை நேர்மையாக செயல்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பும். பார்ப்போம் லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன மாதிரியாக இந்த வழக்கை கையாளப் போகிறார்கள் என்பதை நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படியோ தினம் தினம் திமுகவினுடைய அமைச்சர்களுக்கு தலைவலி ஏற்பட்டே வருகிறது. தினம் ஒரு அமைச்சர் என்று சொல்லலாம். ஒரு அமைச்சர் இல்லை, சில நாட்கள்லாம் 2 அமைச்சர் 3 அமைச்சர்கள் வரைக்கும் இது போன்று பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிரான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த செய்திகள் எல்லாமே பேசுபொருளாக மாறாது. ஊடகங்களில் ஒரு வரி செய்தியாக வரும், 2 வரி செய்தியாக வரும், இல்லை 1 நிமிடம் 2 நிமிட செய்தியாகத்தான் இதெல்லாம் வரும். இது ஒரு ஆளுங்கட்சியுடைய அமைச்சர், ஆளுங்கட்சியினுடைய அமைச்சருக்கு எதிராக நீதிமன்றம் அவர் விடுவிக்கப்பட்ட அந்த வழக்கில் அவருடைய விடுதலையை ரத்து செய்து மறுபடியும் விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது என்றால் இது பேசுபொருளாக வேண்டிய விஷயம், சாதாரண செய்தி இல்லை இல்லையா? சொத்து குவிப்பு வழக்கு. அப்போ மக்கள் பிரதிநிதிகளுடைய ஆளும் கட்சியினுடைய அமைச்சர்களுடைய சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் வருகிற போது அது விவாத பொருளாக மாற வேண்டும், பேசு பொருளாக மாற வேண்டும். மக்கள் மன்றத்தில் இந்த செய்திகள் எல்லாம் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும். ஆனால் இவர்கள் கொண்டு போய் சேர்க்க மாட்டார்கள். தேவையில்லாத ஏதாவது செய்திகளை விவாதமாக மாற்றிக் கொண்டிருப்பார்களே தவிர இது குறித்த விவாதங்கள் எல்லாம் நடக்காது. நாம் தொடர்ந்து இது குறித்து பேசுவோம், பார்ப்போம். அடுத்தடுத்து இந்த வழக்குகளில் என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.